நீண்ட கால கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. அந்த கனவின் ஆரம்பமே இந்த பிள்ளை தான். அவள் மாம்பழம் மரத்தில் பிடுங்கி சாப்
இந்த மாம்பழ மாளிகை இந்த விழாவுக்கு வந்த அதிதிகளால கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டது. இங்க வந்து லிஃப்ட்டும் வந்து இருக்குது. ஒரு வித்தியாசம் என்னன்னு சொன்னா உள்ளுக்கு போய் கொண்டிருக்கிறாங்களே வெளியில நின்று பார்க்க.
எல்லாரும் கல்யாண மண்டபங்களையும் எங்களுடைய ஹோட்டலையும் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் புக் பண்ணிக்கொள்ளலாம்.
அப்படியே அட்டாச் பாத்ரூம் தான். டிஜிட்டல் பாஸ் கீ வந்து இருக்குது.
அது ஒரு
மாம்பழத்தை ஒரு இடத்த போய் பிடுங்கேக்க அதுக்கு யாரோ சொன்னதுக்காக
முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் பல்கலைக்கழகத்தில் நான் கண்டு சந்தித்த என்னுடைய அன்பான நட்பு.
அருமை நண்பர் கவிஞர் சிவலிங்கம் அவர்களுடைய மணிவிழா நிகழ்வு இங்கே ஆரம்பம்.
அவரை தான் இப்ப விழாக்கோலம் வந்து அழைச்சு கொண்டு வரீங்கன்னு நீங்க பார்க்கலாம். மார்பிள் பீச் மாதிரி பல பலண்டு இருக்குது. இது வந்து யாருக்குண்டா மனசுக்கு பிடிச்ச ஆக்களோட வந்து இருந்து கதைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் பாருங்க. சுத்த வர வணக்கம் மக்களே, எப்படி இருக்கிறீங்களா எல்லாரும்? இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொளி. யாழ்ப்பாண மக்கள் எல்லாருமே ஒரு விஷயத்துக்கு பேர் போனவர்கள். என்னத்துக்குன்னு சொன்னால் கொண்டாட்டம். இன்றைக்கு ஒரு கொண்டாட்டங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் நான் வந்து நிற்கிறேன். ஒரு பெரிய கொண்டாட்டமாக நடக்க போகுது. நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் எழுதுமட்டுவாழ் பிரதேசத்தில் மாம்பழ மாளிகைக்கு அருகாமையில் நிற்கிறேன். மேங்கோ மேன்சன் என்று மேலே தெரியுது பாருங்க. ஒரு மிகப்பெரிய மாளிகை, ஒரு பிரமாண்டமான மாளிகையை ஒரு லண்டனில் வசிக்கிற தமிழர் கட்டியிருக்கிறார். அதனுடைய கிராண்ட் ஓப்பனிங் வந்து இன்றைக்கு நடக்க போகுது. அதை பெரிய பெரிய அதிதிகள் வந்து திறந்து வைக்க போயினோம். யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர், அதே மாதிரி பல்கலைக்கழக எல்லாரும் வந்து திறந்து வைக்க போயினோம். அந்த அருமையான காட்சிகளையும் அங்கே உள்ள வசதிகளையும் தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்கோ காணொலிகளை போகலாம். ஒரு கட்டிடத்தில் கட்டாயம் முக்கியமானது வந்து டிசேபிலிட்டிஸ், அவைக்குரிய வசதிகள். இங்கே வந்து லிஃப்ட்டும் வந்து இருக்குது. ஒரு வித்தியாசம் என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு போய்கொண்டிருக்கிறாங்களே வெளியில் நின்று பார்க்கலாம். அதே மாதிரி வெளியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு லிஃப்ட்டில் போய்க்கே பார்க்கலாம். சுத்த வர உள்ள தென்னை மரங்கள், மாமரம் எல்லாத்தையும் வந்து லிஃப்ட்டில் பயணிக்கே பார்க்கலாம்.
இது வந்து வரவேற்பு ஏரியா. இங்கே வந்து நீங்கள் இந்த வியூவோட கொஞ்சம் இருந்துட்டு மேலே போய் ரூம்ஸை பார்க்கலாம். என்ன மாதிரின்னு சொல்லி உள்ளுக்கு போய் காட்டுறேமா. இப்போ நான் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறேன் இந்த மாம்பழ மாளிகையுடைய. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ரோட் வியூவை பாருங்க, என்ன மாதிரி மோட்டார் பைக் வாகனங்கள் போகுது. அதையும் ரசித்தபடி இந்த அறைகளை போய் பார்ப்போம் எப்படின்னு சொல்லி. இந்த அறையில் ஒரு சின்ன விசேஷம் என்னன்னா, வெளிநாடுகளில் இருக்கிற மாதிரி டிஜிட்டல் பாஸ் கீ வந்து இருக்குது. அது ஒரு நல்ல வரப்பிரசாதமாக இருக்குது. ஏர் கண்டிஷனர்ஸ், டிவி எல்லா வசதியும் இருக்குது. பெட்டுகள் வந்து அந்த மாதிரி இருக்குது. மெட்ரஸ் வந்து ஸ்ப்ரிங் மெட்ரஸ் தான் செம்மையாக இருக்குது. நீங்கள் விரும்பினா ஏசியை யூஸ் பண்ணலாம், அல்லது வெளியில் போய் இருக்க போகிறீங்களாண்டா, இல்லாட்டி எங்கால மான் தோட்டத்துக்கு போய் இருக்க போகிறீங்களா இருக்கலாம். மகள் வந்து ஒரு மாம்பழத்தை ஒரு இடத்த போய் பிடுங்கேக்க அதுக்கு யாரோ சொன்னதுக்காக இப்படி பெரிய ஒரு மான் தோட்டத்தை உருவாக்கி ஒரு பெரிய மாளிகையை கட்டியிருக்க அந்த ரமேஷ் அண்ணா. ஒரு இடத்தின் சுத்தத்தை பார்க்குறேன்டா எங்கே பார்க்கலாமண்டா, வாஷ்ரூம்ஸை பார்த்தா அங்கே போனால் மிச்சம் எல்லாமே விளங்கும். அவ்வளவு நீட்டாக வச்சிருக்கணும், அதையும் காட்டுறேன். அப்படியே அட்டாச் பாத்ரூம் தான். டிஃப்ரெண்டான ஒரு வைப் ஒன்று கிரியேட் ஆகுது. நல்ல ஒரு அட்மாஸ்பியர். வாராக்கள் இங்கே இப்போ யூஸ் பண்ணக்கூடிய வசதியில எல்லா வசதிகளையும் கொண்டமைச்சு இந்த பெரிய மாம்பழ மாளிகையை கட்டியிருக்கிற ரமேஷ்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உறவுகள் அல்லது உள்நாட்டில் இருக்கிறார்கள் ஒரு நாளைக்கு வந்து தங்கி நின்றுட்டு போகலாம். அவ்வளவு பெரிய ரேட் இல்லை, பெரிய எக்ஸ்பென்சிவ் இல்லை, சாதாரணமாக மேனேஜ் பண்ணக்கூடிய ரேட்டை தான் நீங்கள் ப்ரொவைட் பண்ணினும் வந்து நேரடியாக நீங்கள் புக் பண்ணி கொள்ளலாம். இப்போ இந்த மாம்பழ மாளிகை இந்த விழாவுக்கு வந்த அதிதிகளால் கோலாகலமாக திறந்து வைக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக நாடா வெட்டி திறந்து வைக்கப்பட்டிருக்குது.
இப்பொழுது இங்கே மாம்பழ மாளிகையினுடைய வாசல் பகுதி திறந்து வைக்கப்பட்டு திறக்கின்ற அடுத்த நிகழ்வு இங்கே இடம்பெற இருக்கிறது.
மாம்பழ மாளிகையினுடைய கட்டிட திறப்பு விழாவை தொடர்ந்து பெருமதிப்புக்குரிய எங்களுடைய ஆசான் மா நடராஜசுந்தரம் சார் அவர்களும் எங்களுடைய அருட்தந்தை அவர்களும் இணைந்து இங்கே மங்கள விளக்கேற்றி இந்த நிகழ்வை இப்பொழுது சிறப்பி.
இவர் தான் இந்த பெரிய பிரம்மாண்டமான மாம்பழ மாளிகையினுடைய பாஸ் ரமேஷ் அண்ணா. லண்டன்ல இருந்து அங்க போய் உழைச்சி இப்படி ஒரு அழகான கட்டிடத்தை கட்டினது மட்டும் இல்லாம அங்கால ஒரு பெரிய மாம்பழ தோட்டத்தையும் வச்சுக்கார். அவர்கிட்ட கேட்போம் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன ஆர்வங்கள் இதை செய்ய தூண்டுதுன்னு சொல்லி கேட்போம். முதல் உங்களுக்கு வாழ்த்துக்கள் இந்த பிரம்மாண்டமான ஓப்பனிங்குக்கு.
Thank you, thank you.
இந்த மக்கள் எல்லாருமே இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாம்பழ மாளிகையை உங்களோட கொண்டாட்டங்களுக்கு, யாழ்ப்பாணத்தாக்கள் கொண்டாட்டங்களுக்கு வந்து பின்னிக்கிறீங்கள, இங்க வந்து வேற லெவலில் செய்யலாம். உங்களோட கருத்தை சொல்லுங்க.
Oh yes, இன்றைக்கு பப்ளிக்கு பொதுமக்களுக்கு நாங்கள் இந்த மாம்பழ மாளிகையை திறந்து வைத்திருக்கிறோம்.
ம்
இன்றையிலிருந்து எல்லாரும் கல்யாண மண்டபங்களையும் எங்களுடைய ஹோட்டலையும் ஸ்விமிங் பூல் எல்லாத்தையும் புக் பண்ணிக்கொள்ளலாம். Children park is also open. நீண்ட கால கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்குது. அந்த கனவின் ஆரம்பமே இந்த பிள்ளை தான். அவள் மாம்பழம் மரத்தில் பிடுங்கி சாப்பிடுவோம்னு கேட்ட இடத்துல நாங்கள் இடத்துக்கு சென்றிருந்த நாங்கள் சாவச்சேரியில்.
ம் எப்போ இது ஹாலிடேக்கு வரைக்கு முதல்
அது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முதல், ஓ ஹாலிடே ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸுக்கு முதல் அது பிள்ளையை டிசப்பாயிண்ட் பண்ணிவிட்டு பாவம் அவங்களும் தெரியாது. இப்போ ஐம்பது மரத்தை வச்சுருக்கவங்க டக்குன்னு விட மாட்டாங்களா அந்த பிள்ளைகளை பிடுங்குறதுக்கு.
ம்
முதல் ஸ்டார்ட் ஓப்பன் பண்ணி நாங்கள் கொண்டு போயிட்டோம். இந்த அது ஒரு டிசப்பாயிண்டாக போகிற நேரத்தில் வந்துட்டு எங்களுக்கு இந்த அவ கவலைப்பட்ட காரணத்தால் யோசிச்சேன், அப்படியா ஒரு மாம்பழ தோட்டத்தை உருவாக்கணும்ன்றது ஆசை தவிர கொட்டையில் கட்டணும் பண்ணுற சிந்தனையே எனக்கு அப்போ இல்லை. அவருக்கு பிள்ளைக்கு ஒரு மாம்பழ தோட்டத்தை உருவாக்கினா அவங்க என்ன நோக்கம் வந்து ஸ்ரீலங்கா கொண்டு வரதான் அந்த நோக்கம்.
ஏ
ஸ்ரீலங்கா கொண்டு வந்தால் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குமெண்டு.
இடையில ஒரு இன்டரப்ட் பண்றேன்.
ஆ
ஒரு பிள்ளை ஒரு மாங்காய் ஆஞ்சாக்கு இந்த பெரிய சம்பவத்தை செஞ்சுடுது மனுஷன். இன்னும் கேட்க சந்தோஷமா இருக்கு. மகளுக்காக ஒரு மாம்பழத்தை ஆஞ்சதான், அதுக்கே ஒரு டிசப்பாயின்மெண்ட் வந்தோடனே மாம்பழம் தான் பிரச்சனை.
மகளுக்காகத்தான். ஆ ஆ
இந்தா ஏக்கர், எத்தனை ஏக்கர் இது?
ஆ ஆ இது பத்து ஏக்கர் ஐயாயிரம் ஐயாயிரம் மே மேங்கோ ட்ரீ வச்சுருக்கோம்.
பத்து ஏக்கர் காணியில பெரிய மாளிகையை கட்டி விட்டு சிங்கம்.
ஃபைவ் தௌசண்ட் மேங்கோ ட்ரீ வச்சு
பத்து ஏக்கர்ல ஐயாயிரம் மாங்கண்டு. அது மட்டும் இல்லை, அதுக்குள்ள ஒரு பெரிய மனசுக்கு இதமான மாளிகை.
மாளிகை உண்டு. அந்த மாளிகைன்ற ஸ்டோரி வந்து ஆக்சுவலி என்ன, நான் ஏதாவது எங்களோட மக்களுக்கு செய்யணும்னு ஒரு ஆசை, நீண்ட நாள் ஆசை. அப்போ ஒரு ஒரு வகையாக இப்படியாக ஒரு தொழில் முயற்சிகளை வந்து அதில் வேலை வாய்ப்பை கொடுத்து வேலை செய்ய அக்கறை உள்ள ஆட்களுக்கு வேலையை கொடுத்தும், வேலை செய்ய முடியாமல் இருக் இருக்கிற மக்களுக்கு, அங்கே இருக்கிற மக்கள், இயலாத மக்களுக்கு அவர்களுக்கு இதால் வர வருமானத்தை கொடுக்கணுன்றதும், முயற்சி உடையாருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும். ரெண்டையும் ஒரே விஷயத்துக்கு சதிக்கிறது தான் பேருந்து இதை யோசித்து ஒரு ஹோட்டல் ஒன்றை உருவாக்குவோம். அதுலேயும் வடகிழக்கு மாகாணத்தில் இல்லாமல் ஒரு வித்தியாசமாக இப்போ தனியாக ஹோட்டலை கட்டுறதை விட ஹோட்டலோடு சேர்ந்து மரங்களோட நேச்சரோட வாழ்கிற மாதிரியும், அதோட ஸ்விம்மிங் பூல், அதோட ஒரு அக்கமடேஷன், ஆல் இன் ஒன் மாதிரி கொண்டு உருவாக்குற ஐடியாவாக பேருந்து யோசிச்சு தான் பார்த்தோம். ஓகே, வீல் do that வேன்னு சொல்லி அதை உருவாக்கினது.
ஏ
நீண்ட கால கனவு, ஏறக்குறைய இருபத்தஞ்சி வருஷம்னு சொல்லலாம். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக நான்
அண்ணாட இடத்த கட்டாயம் சொல்லணும். தாழையடியிலேருந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னமே கிளம்பியாச்சு.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முதலே லண்டனுக்கு போயிட்டேன். இருபத்தஞ்சி வருஷ கனவு இன்றைக்கு நிறைவேறி இருக்குது.
எந்த விஷயமுமே முதல்ல ஒரு ஐடியா ஒன்று வந்து தான் அதுக்கு செயல் வடிவம் கொடுக்குறது.
கொடுக்கும்
உண்மையாக இப்படி ஒரு மாலையே உங்களுக்கு இமேஜினேஷன்ல இப்போ வந்தது,
மாம்பழ பிள்ளை மாம்பழ தோட்டம் மட்டும் செய்யணுன்ற பிறகுதான் அதுக்குள்ள ஒரு மாளிகை போடுவோம்னு சேர்ந்து அப்போ தான் வந்தது.
அதுக்குள்ள ஒரு மாலையே போட்டு.
அப்போ ஆனால் எனக்கு முந்தைய காலமே இருக்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணணும், ஏதாவது ஒன்று செய்யணும், அது காசு இருந்ததோ இல்லையோ செய்யணுமென்ற ஒரு ஆசை டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக.
ம் ம் ம்
ஆனால் கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம் தந்திருக்கிறார். Okay, you can do it.
யா
அதை நான் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளணுமென்று ஆசைப்படுறேன்.
உங்களோட நேரத்தை தந்ததுக்கு நன்றி.
ம் ம்
நீங்கள் சரியான விஷயம் நின்றவங்க. உங்களோட நண்பன் பிறந்த தினத்தில் இதை கொண்டாடி திறந்துருக்கிறீங்க.
ஸோ இன்றைக்கு முதலாவது ப்ரோக்ராமாக நண்பன் பிறந்த தினத்தை புக் பண்ணியிருக்கிறேன்.
அதுவும் ஒரு மாசம் இருக்கு.
இன்றைக்கு புக் பண்ணி ஃபஸ்ட் உடனே ஓப்பன் பண்ண உடனே எங்களுக்கு ஆர்டர் வந்துட்டு, ஃபஸ்ட் ஆர்டர் நண்பன் மணி விழா பதினறைய கணக்கு ஆர்டர் வந்துட்டு நேற்று கேள்விப்பட்டிருக்காங்க, நேற்று முந்தின நாள் வந்து புக் பண்ணியிருக்காங்க.
இனி இனி நிறைய வரும், நிறைய வரும். ஆல்ரெடி வந்துச்சு.
Hopefully it be success, hundred percent success தான் மாறும் definitely.
Yeah, definitely.
Ah
Uh, it will become a big uh, and massive uh, mango uh, mansion in Sri Lanka.
mention yeah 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 thank you very much.
I will uh, definitely, I hope that. Thank you so much for your contribution. Thank you, thank you, thank you.
Thanks for your present. Thank you.
எந்த ஒரு ஹோட்டலுக்கும் வந்து கட்டாயம் முக்கியமானது வந்து ஸ்விம்மிங் பூல் தாராளமாக இருக்குது பாருங்க. மார்பிள் பீச் மாதிரி பல பலண்டு இருக்குது. இது வந்து யாருக்குண்டா இங்கே தங்குறாக்களுக்கு மட்டும். இங்கே வந்து ரூம்ஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே தங்குறாக்களுக்கு ஸ்விம்மிங் பூல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். எனக்கு குதிக்கோண மாதிரி தான் கிடக்குது பார்க்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. இதை நீங்கள் இங்கே வாராக்கள் இந்த வரப்பிரசாதத்தையும் வந்து பயன்படுத்தி கொள்ள முடியும். மனசுக்கு பிடிச்ச ஆக்களோட வந்து இருந்து கதைக்கிறதுக்கு ஒரு நல்ல இடம் பாருங்கள். சுத்த வர தென்னை மரங்கள், அங்கால கிட்ஸை விளையாட விட்டுட்டு இதில் வந்து இருந்து நாங்கள் எங்களோட பொழுதை கழிக்கலாம். அல்லது ஒரு டிஷ் ஒன்று ஓட பண்ணிட்டு இதில் இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரியும் இருக்கும். குறிப்பாக வெளிநாட்டாக்களுக்கு இது சரியான ஒரு விருப்பமான இடமாக தான் இருக்கும் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அங்கால வந்து ரயில் தண்டவாளம் இருக்குது, அதால் ட்ரெயின் போகும், ஏனையின் பாதை. இங்கே கிட்ஸுக்குரிய விளையாட்டு தலங்கள், ஒரு அருமையான இடமா இருக்குது இந்த இடத்த பார்க்குறதுக்கு. இப்போ என்னோட ஃபேவரட் பிளேஸுக்கு வந்திருக்கிறேன். இந்த மேங்கோ மென்ஷனில் வந்து எனக்கு பிடிச்ச இடம் இதுதான். கட்டடங்களை விட மனதுக்கு நிம்மதியை தரக்கூடிய ஒரு இடம். பாருங்க, எவ்வளவு தென்னை மரங்கள், அதுக்கிடையில மாமரங்களை நட்டு இந்த மாம்பழ மாளிகை என்ற அந்த பேருக்கு ஒரு அர்த்தம் தார மாதிரி நிறைய மரங்களை உண்டாக்கி இருக்கணும். இந்த பேமெண்டால் நீங்கள் நடந்து போய் பெரிய தூரம் அப்படியே சுற்றி வந்து இங்கே தங்குறாக்கள் வந்து விடிய காத்தால நடந்து போய் இடங்களை பார்க்கலாம். மனசுக்கு ஒரு குளிர்மையான இடமா இருக்கும். கட்டாயம் பாராக்கள் இங்கால மேற்கு பக்கமாக இருக்குது, அந்த பெங்களூருக்கு பக்கத்து மேற்கு பக்கமாக இருக்குது. வந்தால் நீங்கள் அதையும் பார்த்து கொள்ளலாம். இது வந்து ஒரு ஓப்பன் பிளேஸ் தான்.
One two three.
அதில் வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் வந்து இதில் வந்து நீங்கள் சோடியாக இருக்கலாம். இங்கே ஒரு சந்தோஷமான விடயம் என்னென்னா, அப்படியே ஓப்பன் ஹோல் வந்து அங்கால பக்கத்தே இருக்குது.
அனைவருக்கும் காலை வணக்கம். இப்பொழுது இந்த மிருசுவில் நகரிலே நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற வான் அழகு மிகுந்த இந்த மேங்கோ மேன்ஷன்
நைட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்க அவ்வளவு அற்புதமாக இருக்கும். லைட்னிங் அந்த இரவு வியூ வந்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கும்னு சொல்லி. இந்த மண்டபம் இருக்குது. இந்த மண்டபத்தில் டிஜே பண்ண வந்திருக்காங்க. இவர் ப்ரோ டிஜே குஜிந்தன். இவரையும் உங்களோட ஃபங்க்ஷனுக்கு பிடிக்கலாம். இவர் தான் இந்த இங்கே நடக்கிற இவெண்ட்ஸுகளுக்கு டிஜே பண்ண போயினும். உங்களை பற்றி சொல்லலாம். இதில்
எனக்கு வந்து இது முதலாக இந்த மண்டபம் கோலெல்லாம் ஓப்பன் பண்ணாக்க இது என்ன முதலாக இங்கே அழைத்து அஹ், என்னுடைய நிகழ்ச்சியை செய்ததற்கு நான் மிகவும் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன், பெருமை அடைகிறேன். இங்கே உள்ள வார ஓர்டரெல்லாம் எனக்கு பெருமைன்ற ஒரு நம்பிக்கையில் நான் இந்த இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கிறேன்.
உங்களோட கண்டாக்ட் நம்பரையும் சொல்லலாம்.
என்னுடைய இலக்கத்தை நீங்கள் தொடர்பு கொண்டால் சைபர் ஏழு ஏழு பதினாறு தொண்ணூற்றெட்டு நானூற்றி பத்து. ஃபேஸ்புக் மூலமாக டிஜே குயிந்தன், டிக்டாக் டிஜே குயிந்தன் என்ற முகவரியோடு மெசஞ்சரோடாக நீங்கள் என்னோட தொடர்பு கொள்ளலாம்.
Thank you.
Okay.
இன்றைக்கு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் அண்ணாவோட பர்த்டே. விஷ் ஹாப்பி பர்த்டே அண்ணா.
Thank you, thank you very much.
Thank you. அதில் ரமேஷ் அண்ணாவோட ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நண்பனுடைய பிறந்த நாளை இந்த பெரிய கிராண்ட் ஓப்பனிங்கில் செய்ய வேண்டுமென்று ஆசைப்பட்டிருக்கிறார். உங்களோட நண்பனை பற்றி ஒரு இரு வார்த்தைகள்.
உண்மையில் இந்த மாம்பழ மாளிகையினுடைய உடைமையாளர் முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் பல்கலைக்கழகத்தில் நான் கண்டு சந்தித்த என்னுடைய அன்பான நட்பு. முப்பத்தி ஏழு ஆண்டுகள் கடந்தும் இன்று வரை அவருக்கும் எனக்கும் இடையிலான உறவும் அவரது குடும்பத்துக்கும் எனக்கும் இடையான உறவும் தொடர்கிறது. என்னுடைய அன்பு நண்பன் சத்யவான் ரமேஷ் அவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இருந்த காலத்திலேயே ஒரு வள்ளல். தான் சாப்பிட்ற சாப்பாட்டில் தன்னுடைய நண்பர்களுக்கு ஒரு பிடி கொடுத்த அப்புறம் தான் சாப்பிடுவார். அன்றைக்கே மற்றவர்களுக்கு உதவ வேணுமென்ற எண்ணம் கொண்ட என்னுடைய நண்பன் இங்கிலாந்தில் தன்னுடைய குடும்பத்தோடு வாழ்ந்தாலும் இலங்கையில் இலங்கை வாழ் மக்கள், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் உள்ள பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை வழங்கணும் என்ற எண்ணத்தில் பல கோடி செலவில் இந்த மாம்பழ மாளிகை மேங்கோ மேன்ஷன் என்ற இந்த அமைப்பு விடுதியை உருவாக்கி இருக்கிறார். இந்த மாம்பழ மாளிகை என்றது நான் நினைக்கிறேன், நான் கொழும்பு ரோயல் கல்லூரியிலே ஆசிரியர் இருந்து ஓய்வு பெற்றவன், கொழும்பிலேயே முப்பது வருஷமாக வாழ்கிறேன். இதுவரை நான் பார்க்காத ஒரு அழகான எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு ஹோட்டல்.
பர்ஃபெக்ட்லி.
இது ஹோட்டல் என்றது வெறுமனே ரூம் மட்டுமல்ல, ஒரு ஃபேமிலியோட வந்து இயற்கையை ரசித்து கொண்டு ஒரு சில தினங்களை கழிக்க முடியும். இங்கே ஸ்விம்மிங் பூல் இருக்குது, நீச்சல் தடாகம் இருக்குது, சிறுவர்கள் விளையாடுறதுக்கு சிறுவர் பூங்கா இருக்குது, சிறுவர்கள் ஓடுறதுக்கு கார், மைக்ரோ கார் இருக்குது, பெரியவர்கள் நடக்கிறதுக்கு வாக்கிங் ஏரியா இருக்குது, திருமணங்கள் விழாக்களை நடத்துறதுக்கு திருமண மண்டபம் இருக்குது. ஆகவே எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு அழகான பேக்கேஜ். பத்து ஏக்கர் நூற்றி அறுபது பரப்பு நிலப்பரப்பிலே அழகான இந்த மாம்பழ மாளிகையை உருவாக்கி இருக்கிறார் என்னுடைய நண்பன். இங்கிலாந்தில் வாழ்ந்தாலும் தாயகத்தையும் தன்னுடைய நண்பர்களையும் மறக்காத நல்ல உள்ளம் கொண்டவர் இந்த சத்தியவான் ரமேஷ் என்று எங்கட ஆருயிர் நண்பர். இந்த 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 நிகழ்வு இன்றைக்கு காலையில் பத்து மணிக்கு இந்த மாம்பழ மாளிகையினுடைய திறப்பு விழா. கடந்த கிழமை என்னுடைய மகளினுடைய திருமண விழா. அந்த திருமண விழாவுக்கு இங்கிலாந்திலிருந்து வந்து தன்னுடைய ஹோட்டலின் ஓப்பனிங் செரிமனியையும் செய்து அதோட தன்னுடைய அன்பு நண்பன் சோதிலிங்கம் எனக்கு என்னுடைய அறுபதாவது பிறந்த நாள் மணி விழாவை செய்ய வேணுமென்ற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி செய்திருக்கிறார். உண்மையில நான் திரு ரமேஷ் அவர்களுக்கும் ரமேஷினுடைய அன்பு மனைவி யாழினி, அவர்களுடைய பிள்ளைகள், அவருடைய குடும்பத்தவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கடன் பட்டவன். இந்த உறவு தொடர்ந்து நாங்கள் வாழும் காலம் வரை இந்த உறவு தொடர்ந்து வரும். எனவே என்னுடைய அன்பான உறவுகளை, இலங்கை வாழ் உறவுகளை, நிச்சயமாக உங்களுடைய வெளிநாடுகளில் இருந்து வரக்கூடிய உங்களுடைய அன்பர்களை, உங்களுடைய நண்பர்களை இந்த மாம்பழ மாளிகையில் முழுமையான ஒரு இயற்கையோட சேர்ந்த ஒரு தங்குமிடம் இருக்கிறது, சகல வசதியும் இருக்கிறது, அதை பயன்படுத்த வேணும். இன்னொரு முக்கியமான விடயம், திருவாளர் ரமேஷ் அவர்கள் இங்கே சம்பாதிக்கிற இந்த மாம்பழ மாளிகையிலிருந்து கிடைக்கிற வருமானம் ஒருபோதும் இங்கிலாந்துக்கு எடுத்து செல்ல மாட்டார். அவர் இங்கே இருக்கக்கூடிய ஏழை குழந்தைகளினுடைய கல்விக்கும் குழந்தையினுடைய கல்விகளுக்கும் வசதி குறைந்த மக்களின் தேவைகளையும் பூர்த்தி செய்வது.
சிறப்பு சிறப்பு.
ஏனென்றால் அவர் லண்டன்லேயே பெரிய தொழிலதிபர். ஆகவே அவருடைய நோக்கம் இலங்கையில உள்ளவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்க வேணும், இலங்கையில சம்பாதிக்கிற இந்த கிடைக்கிற பணத்தை, இந்த லாபத்தை இலங்கையில உள்ள வசதி பொருளாதார வசதி குறைந்தவர்களுக்கு கொடுக்க வேணும், பிள்ளைகளை படிக்க வைக்க வேணும் என்ற நல்ல எண்ணத்தோட இந்த முயற்சி ஆரம்பித்திருக்கிறார். ஆகவே என்னுடைய அன்பான எங்களுடைய உறவுகளை, சொந்தங்களை, உங்களுடைய வரவு இந்த ஹோட்டலை நீங்கள் பயன்படுத்துகிற போது, உங்களோட உறவுகள் இங்கே தங்குகின்ற போது அங்கே கிடைக்கிற வருமானம் நிச்சயமாக ஒரு ஒரு கஷ்டப்பட்ட குழந்தையினுடைய கல்விக்கும் வாழ்வாதாரத்துக்கும் உதவும். எனவே உங்களோட அன் அனைவருடைய அன்பான ஆதரவையும் இந்த இடத்துல நான் வேண்டி பெற்றுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி.
அந்த கனவிலே உதித்த அந்த மாம்பழ மாளிகை இப்பொழுது நனவாக மாறி இங்கே திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த இடத்துல முதலாவது கொண்டாட்டமா ஏற்கனவே அவர்கள் சொன்ன மாதிரி அவர்களுடைய நண்பன் சோதிலிங்கம் அவருடைய பிறந்த நாளுக்கு அவரை இந்த மண்டபத்துல கொண்டாட போயினோம்.
அதனைத் தொடர்ந்து எங்களுடைய நண்பன் ஆர்வியின் நண்பன் கவிஞர் சூரியன் அவர்களுடைய மணிவிழா நிகழ்வு.
அவரை தான் இப்ப விழாக்கோலம் வந்து அழைச்சு கொண்டு வரீங்கன்னு நீங்க பார்க்கலாம்.
பட்டு நூறு வைத்து மாமன் உன்னை கைப்பிடிக்க.
தான் அறுபது வயது வரை அவன் அகமகிழ உன்னை காக்கட்டான் சகோதரியே.
இப்போ இந்த காணொளியே பார்த்தாக்களுக்கு விளங்கி இருக்கும் எவ்வளோ ஒரு கலா ரசிகனாக இந்த பெரிய மாளிகையை கட்டியிருக்கார் ரமேஷன் நான் சொல்லி. இப்போ இந்த காணொளியிலேருந்து நான் விடைபெற போகிறேன். இந்த காணொளியை பார்க்குறார்கள் கட்டாயமாக இதை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கோ. அதே நேரத்தில் இங்கே உங்களோட ஃபங்க்ஷனை கொண்டாட ஆசைப்படுறார்கள், நிச்சயமாக உங்களுக்காகவே வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கணும். இந்த திகதியிலிருந்து நீங்கள் வந்து புக் பண்ணி உங்களுடைய கொண்டாட்டங்களை வந்து நீங்கள் செய்து கொள்ளலாம். இப்போதைக்கு இந்த காணொளியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.